நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கீங்களா? வந்த வேலையை பார்க்க வேண்டியதுதான். போன தடவை வந்தப்ப பீரோவை இங்கே தானே வச்சுருந்தாங்க. இந்த டைம் இங்கே இல்லை. உள்ள ஒரு ரூம் தெரியுது. கண்டிப்பாக அங்கே தான் எல்லா பணமும் நகையும் இருக்கணும். நம்ம நினச்ச மாதிரியே இந்த ரூமுக்குள்ளே தான் பணம் நகையெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டை புதுசாக மாற்றி கட்டியிருக்காங்க. போன தடவை வந்தப்ப பீரோ ரொம்ப பழசாக இருந்துச்சு. இந்த டைம் புதுசாக இருக்குது. கண்டிப்பாக இந்த பீரோக்குள்ளே தான் பணம் எல்லாம் இருக்கணும். பசங்க கதவை திறந்து போட்டு படுத்ததில் நமக்கு ரொம்ப வசதியாக போச்சு. ஆ, என்னது இது? பீரோக்குள்ளே எதுவும் இல்லை. என்னது இது? பீரோக்குள்ளே எதுவும் இல்லைன்னா அப்படின்னா பணம் நகை எல்லாமே எங்கே வச்சுருக்காங்க? ஒருவேளை இந்த டைம் எல்லாத்தையும் பேங்க்கில் பதுக்கிட்டாங்களா? இருக்காதே. ஒருவேளை பசங்க நம்ம வருவோம்னு நினச்சி எல்லாத்தையும் எடுத்து வேற இடத்துல ஒளிச்சு வச்சிருக்காங்களா? அவ்வளவு புத்திசாலி பசங்க இல்லையே. கண்டிப்பா இங்கே தான் எங்கேயாவது அவங்க அம்மா அப்பா ஒளிச்சு வச்சிருக்கணும். எதுக்கும் இந்த கட்டில் கடியில பார்ப்போம். இங்க ஏதோ பெருசா ரெண்டு சூட்கேஸ் தெரியுது. அதை எடுத்து பார்த்தா தெரிஞ்சிரும். அப்பா, என்னது இது? பெட்டி தூக்கவே முடியல, அவ்வளவு வெயிட்டா இருக்கு. ஆஹா, நம்ம நினைச்சதை விட அதிகமா இதுக்குள்ள பணக்கட்டெல்லாம் இருக்கு. எல்லாம் ஐநூறு ரூபாய் நோட்டா இருக்கு. இதை எடுத்துட்டு போனோம் லைஃப்ல செட்டில் ஆயிரலாம். பசங்க கதவை திறந்து போட்டு படுத்ததுல பசங்க உள்ள வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒளிஞ்சிட்டது ரொம்ப நல்லதா போச்சு. என்னது இது? கட்டில் கடியில இன்னொரு பெட்டி தெரியிற மாதிரி இருக்கு. ஒருவேளை அதுக்குள்ள என்னது இது? பாறாங்கல்ல தூக்குற மாதிரி இவ்வளோ வெயிட்டா இருக்கு. ஆஹா, என்னது இது? எல்லாம் தங்க காசா இருக்கு. தங்கம் விற்கிற விலையில நாலஞ்சு கிலோ தேரும் போல இருக்கு. வந்த வேலையை பார்த்துட்டு மட மடன்னு கிளம்ப வேண்டியதுதான். சீக்கிரமா இடத்த காலி பண்ணிட்டு பசங்க எந்திரிக்கிறதுக்குள்ள கிளம்பிட வேண்டியதுதான். அவங்க அம்மா வர்றதுக்கு எப்படியும் ரெண்டு நாள் ஆகும். பசங்களா, நீங்க அடிக்கடி இதே மாதிரி கதவை திறந்து போட்டுட்டு படுக்கணும். ஐயோ, என்னது இது? விக்கல் வர்ற மாதிரி இருக்கு. ஐயோ, என்னது இது? விக்கல் சத்தம் ஊரையே கூட்டிரும் போல இருக்கு. சரி, சீக்கிரமா போய் தண்ணியை குடிச்சிட்டு கிளம்புற வழியை பார்ப்போம். தண்ணி பாத்திரம் எங்க இருக்குன்னு தெரியலையே. இங்க ஒரு குடம் இருக்க மாதிரி தெரியுது.
யார் அது ரொம்ப நேரமா விக்கல் எடுத்துக்கிட்டே இருக்கிறது? டே சிண்டு, தண்ணிய குடிச்சிட்டு வந்து படுறா.
ஐயோ, விக்கல் சத்தத்துல பையன் எந்திரிக்கிற மாதிரி இருக்கு. சீக்கிரமா சூட்கேஸை எடுத்துட்டு இடத்த காலி பண்ணுவோம். ஐயோ,
என்னது இது ஒரே சத்தமா இருக்கு? ஒருவேளை திருட உள்ள வந்துட்டானா? ஐயோ, அசந்து தூங்கிட்டமே, என்னாச்சுன்னு தெரியலையே. திருடன் திருட திருட, ஐயோ திருட உள்ள வந்துட்டான்.
பையன் எந்திரிச்சிட்டான். இதுக்கு மேல சூட்கேஸை எடுத்துட்டு கிளம்பிட வேண்டியதுதான்.
டே சிண்டு, எந்திரிடா சிண்டு, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? திருட வந்துட்டான்டா. நான்சி, ரோஸ், எல்லாரும் எந்திரிங்க, வீட்டுக்குள்ள திருட வந்துட்டான். டேய், நீ தானே வீட்டுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருந்தது. நான் உன்னை இன்னைக்கு சும்மா விட மாட்டேன்டா. கையில என்னடா எடுத்துட்டு போய்கிட்டு இருக்க? சூட்கேஸா? ஐயோ, எங்க அப்பா சம்பாரிச்ச பணத்தையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இருக்கியா? விடுறா முதல்ல.
இன்னைக்கு நான் எங்க வீட்ல இருந்து ஒரு ரூபா கூட உன்னை எடுத்துட்டு போக விட மாட்டேன்டா. எவ்வளவு தைரியம் இருந்தா வீட்டுக்குள்ள பூந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு இருப்ப. டே சிண்டு, எல்லாரும் எந்திரிங்க, வீட்டுக்குள்ள திருட வந்துட்டான். நான்சி, ரோஸ், சீக்கிரமா எந்திரிங்க, திருட வந்துட்டான். என்னது திருட வந்துட்டானா? ஐயோ பண்டி அண்ணா, இருங்க நான் வர்றேன். அவனை எங்கேயும் போக விட்டுறாதீங்க. டேய், எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க வீட்டுக்குள்ளேயே வந்திருப்ப.
விடுங்கடா என்ன.
My God பண்டி, திருடன் உண்மையாவே வீட்டுக்குள்ள வந்துட்டானா? Thank God, நாங்க எல்லாரும் தூங்கிட்டோம். நீங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு புடிச்சிட்டீங்க. ஏய் என்ன ரோஸ், இவனை புடிச்சதுக்கு போய் பெருமையா சொல்லிட்டு இருக்க. எனக்கு என்னமோ இவங்களை பார்த்தா பயமா இருக்கு. பண்டி விட்டர்லாம் பண்டி.
டேய் என்னடா சின்ன பசங்கன்னு பார்த்தா எல்லாரும் ஓவரா ஹீரோ மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
டேய், எங்க வீட்டுக்குள்ள வந்து திருட வந்தா உன்னை அப்படியே நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போக விட்டுருவோமா? இன்னைக்கு எங்க வீட்டுல இருந்து நீ ஒரு ரூபா கூட எடுத்துட்டு போக முடியாதுடா. உன்னை என்ன பண்றோம் பாரு. பண்டியை நான் வாங்க, நான் அடிக்கலாம். டேய் சிண்டு, நான் அந்த பக்கமா வர்றேன், நீ இந்த பக்கமா அடி. இன்னைக்கு உன்னை சும்மா விடக்கூடாதுடா.
டேய் விடுங்கடா என்ன, மிதிக்காதீங்கடா. டேய் எட்டி உதைக்காதீங்கடா, சொன்னா கேட்க மாட்டீங்க. போங்கடா அந்த பக்கம், நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், போடா அந்த பக்கம்.
ஐயோ அம்மா!
சின்ன பசங்களாச்சே அடிச்சா தாங்க மாட்டீங்கன்னு பார்த்தா மேலே ஏறி குதிக்கிறீங்க, எட்டி உதைக்கிறீங்க, மிதிக்கிறீங்க. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சின்ன பசங்கங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஐயோ திருடன் அங்கிள், ப்ளீஸ் அங்கிள், எங்க ஃப்ரெண்ட்ஸை விட்டுருங்க அங்கிள். ஏதோ தெரியாம அடிச்சிட்டாங்க, விட்டுட்டு போயிருங்க அங்கிள்.
அத என்கிட்ட நீ சொல்லக்கூடாது, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லணும். நான் பேசாம போலான்னு தான் இருந்தேன். ஆனா இவங்க தான் தேவையில்லாம என் வழியில குறுக்க வந்துகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நடந்தது போதும், இதுக்கு மேல என் மேல கை வச்சிங்க அவ்வளவுதான் பாத்துக்கோங்க. நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன்.
அங்கிள் நீங்க பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப தப்பு. நீங்க இப்ப விட்டுட்டு போகலைன்னா பெரிய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும்.
என்னம்மா மிரட்டி பார்க்கறியா? உங்க ஃபோனை எல்லாம் ஆல்ரெடி ஜாமர் வச்சு ஜாம் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். உங்களால யாருக்கும் ஃபோன் பண்ண முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
டேய் திருடா, என்னடா பண்ணிட்டு இருக்க? எங்களை கட்டியா போட்டுட்டு இருக்க, இப்ப அவுத்து விட போறியா இல்லையாடா?
ஐயோ நீங்க எல்லாரும் திருடனை திட்டுறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு பண்டி. பேசாம விட்டுரு பண்டி, அவன் எடுத்துட்டு போகட்டும். நம்மனால இன்னைக்கு அவனை ஒன்னும் பண்ண முடியாது பண்டி.
ஏ நான்சி, நீ சும்மா இரு நான்சி. என்ன ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு அவனை எடுத்துட்டு போக விடவே கூடாது நான்சி.
என்னடா டைலாக் பேசிக்கிட்டு இருக்கீங்க? காலையில உங்க அம்மா அப்பா வந்து கட்டு அவுத்து விடுற வரைக்கும் நீங்க இப்படியே தான் நின்றுட்டே தூங்கணும்.
அங்கிள் லாஸ்ட் டைமா கேக்குறேன், நீங்க இப்ப எங்க கட்டை அவுத்து விட்டு போறீங்களா இல்லையா அங்கிள்? இல்லாட்டி கண்டிப்பா நீங்க ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஏ ரோஸ், அவங்களாவது பரவாயில்ல, நானும் அப்ப இருந்து பார்த்துட்டே இருக்கேன். நீ அந்த திருடனை மிரட்டிட்டே இருக்க. நீ சும்மா இரு ரோஸ்.
ஏ நான்சி, அவளாவது சும்மா மிரட்டுற மாதிரி மிரட்டி அவனை பயப்படுத்துறான்.
Okay, tata, bye bye, see you.
உங்களுக்கு ஒன்ல இருந்து த்ரீ வரைக்கும் கவுண்ட் பண்றேன் அங்கிள். நீங்க இந்த வீட்டை விட்டு போயிட்டீங்கன்னா தப்பிச்சிருவீங்க, இல்லாட்டி கண்டிப்பா மாட்டிப்பீங்க.
அக்கா என்னக்கா, யாரோ வரப்போற மாதிரியே பேசிக்கிட்டே இருக்கீங்க. யாருதான்க்கா வரப்போறாங்க?
ஒருத்தங்க வந்து நம்மள காப்பாத்துவாங்க சிண்டு.
என்னம்மா உங்க நாய்க்குட்டியவா தேடிக்கிட்டு இருக்கீங்க?
அதுக்கு நான் ஆல்ரெடி பிஸ்கெட் போட்டுட்டேன்.
நோ அங்கிள், நான் நாய்க்குட்டியவெல்லாம் கூப்பிடல. அதை விட தௌசண்ட் டைம்ஸ் பவர்ஃபுல்லான ஒருத்தங்களை கூப்பிட்டு இருக்கேன். ஏ ரோஸ், அப்ப இருந்து யாரோ வருவாங்க வருவாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்க, யாரும் வரமாட்டாங்க நம்மள காப்பாத்துறதுக்கு. நீ பயப்படாம இரு நான்சி, இந்த திருடனால நம்மள எதுவும் பண்ண முடியாது. கண்டிப்பா நம்மள காப்பாத்த ஒருத்தங்க வருவாங்க.
பண்டி அண்ணா, உண்மையாவே யாராவது நம்மளை காப்பாத்த வருவாங்களா? இல்லாட்டி ரோஸ் அக்கா சும்மா இந்த மாதிரி பொய் சொல்லிட்டு இருக்காங்களா? எனக்கும் அதான்டா தெரியல. நானும் அப்ப இருந்து பாத்துட்டு இருக்கேன், யாரோ வருவாங்க வருவாங்கன்னு சும்மா பில்டப் பண்ணி இவனை காலையில வரைக்கும் இருக்க வைக்கலான்னு பாக்கலான்னு நினைக்கிறா ரோஸ்.
என்னப்பா, உங்களை காப்பாத்துறதுக்கு யாரோ வருவாங்கன்னு சொன்னீங்க, அரை மணி நேரம் ஆச்சு, யாரும் வரல. சரி சரி, அடிக்கடி இந்த மாதிரி கதவை திறந்து போட்டு படுங்க, அப்பதான் என்ன மாதிரி ஆளுங்களுக்கு வசதியா இருக்கும்.
டேய் சிண்டு, யாரோ நம்மளை காப்பாத்த வந்துட்டாங்கடா, கதவை தட்டுறாங்கடா.
யார் அது கதவை தட்டுறது? என்ன பசங்களா, என்னை ஏமாத்துறதுக்கு ஏதாவது பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
ஏ பண்டி, உண்மையாவே நம்மள காப்பாத்த யாரோ வந்துட்டாங்களா?
ரோஸ் அக்கா சொன்னது நடந்துருச்சு, நம்மளை காப்பாத்த யாரோ வந்துட்டாங்க.
என்ன அங்கிள், நான் சொன்னப்ப நீங்க நம்பவே இல்ல. இப்ப உங்க ஃபேஸ்ல ஒரு பயம் தெரியுது. எங்களை காப்பாத்த ஒருத்தங்க வந்துட்டாங்க அங்கிள். இனிமேல் உங்களால தப்பிக்கவே முடியாது.
என்னது இது? இவங்க ஃபோனை எல்லாம் ஜாம் பண்ணிட்டு தானே வந்தேன். இவங்க யாருக்கும் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்றதுக்கும் வாய்ப்பில்லை. அப்படி இருக்கும்போது இங்க நடக்கிற விஷயம் எப்படி வெளியில போச்சு? யாரா இருக்கும்? கதவை தட்டுறதை பார்த்தா மனுஷங்க தட்டுற மாதிரி தெரியல, வேற ஏதோ ஒண்ணு தட்டுற மாதிரி தெரியுது. ஏய் பசங்களா, கடைசியா உங்ககிட்ட கேக்குறேன், யாரு கதவை தட்டுறது? ஒழுங்கா சொல்லிருங்க. ஏ பாப்பா, உன்னோட ஆளுங்க தான் யாரோ வந்து கதவை தட்டிக்கிட்டு இருக்காங்க. யாரு தட்டுறாங்க?
இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் சொன்ன ஆளு கதவை உடைச்சிட்டு உள்ள வர போறாங்க uncle.
This is Chitti Robo. என்னோட பாஸ் ப்ராப்ளம்ல இருக்கிறதா எனக்கு மெசேஜ் வந்துச்சு. என்னோட பாஸை நான் காப்பாத்த தான் வந்திருக்கேன்.
அங்கிள் பாத்தீங்களா, எங்களை காப்பாத்த யாரு வந்திருக்காங்கன்னு பாத்தீங்களா அங்கிள்?
ரோஸ் அக்கா, என்னக்கா இது? இந்த குழந்தை தான் நம்மளை காப்பாத்த போகுதா? என்னக்கா இது?
என்னோட பாஸ் பெரிய ப்ராப்ளம்ல இருக்கிறதா எனக்கு மெசேஜ் வந்திருக்கு. என்னோட பாஸை காப்பாத்துறது தான் என்னுடைய கடமை. என்னோட பாஸுக்கு ஆபத்து விளைவிச்சது யாரு?
நான் கூட ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன். டேய் தம்பி, பாக்கறதுக்கு குழந்த மாதிரி இருக்கிற, பேசாம இடத்த காலி பண்ணிட்டு போயிரு, புரியுதா?
என்னோட பாஸ்க்கு ப்ராப்ளம் பண்றது நீதானா? உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். இன்னும் டூ செகண்ட்ஸ்ல இந்த இடத்த விட்டு நீ போகலைன்னா உன்னை நான் அடிக்க வேண்டியதா இருக்கும்.
என்னது, ரெண்டு செகண்ட்ல நான் இடத்த விட்டு போகணுமா? ஒரு செகண்ட்ல நீ போகலைன்னா நான் உன்னை அடிப்பேன்.
Mission activated, mission activated, mission activated,
ஐயோ அம்மா,
பண்டி அண்ணா, உண்மையாவே அந்த குழந்தை திருடனை எட்டி உதைச்சதுல அவன் எங்க போய் விழுந்துட்டான்னு பாருங்க அண்ணா. ரோசக்கா சூப்பர்க்கா.
ஏ ரோஸ், நீ சொன்னப்ப நான் நம்பவே இல்ல. பாக்கறதுக்கு குழந்தை மாதிரி இருக்குது, இப்படி எட்டி உதைச்சிருச்சு அவனை.
mission completed, mission completed.
Thank you Chitti, thank you so much Chitti. அவனை இதுக்கு மேல சும்மா விடாத, அவன் கை கால் எல்லாத்தையும் உடைச்சு போட்டுரு சிட்டி. Order accepted. இவன் எலும்பு உடைக்கிறதுக்கு எனக்கு ஆர்டர் வந்திருக்கு.
பண்டி அண்ணா, அங்க பாருங்கண்ணா, அந்த குழந்தை மாதிரி இருக்கிறது அவனை எப்படி போட்டு அடிக்குதுன்னு பாருங்க.
ஐயோ அம்மா, டேய் விட்றா. ஐயோ எலும்பு உடையிற சத்தம் கேக்குதே.
Mission completed. நீங்க சொன்ன மாதிரி இது வரைக்கும் இருபத்தி நாலு எலும்ப உடைச்சிருக்கேன் பாஸ். ஏ ரோஸ், என்னது இது பாக்கறதுக்கு குழந்தை மாதிரி இருக்கு, ஆனா இப்படி பெரியவங்க மாதிரி பேசுது எனக்கு ஒண்ணும் புரியல ரோஸ். நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு நான்சி, நான் லேட்டர் எக்ஸ்பிளைன் பண்றேன். சிட்டி, நீ முதல்ல எங்க கட்டை அவுத்து விடு Chitti. New order accepted, new order accepted. உங்க கட்டை நான் அவுத்து விட போறேன். Mission completed. Thank you so much Chitti. நல்ல வேளை நீ வந்ததுனால தான் நாங்க எல்லாரும் தப்பிச்சிருக்கோம். கைஸ், இதுதான் எங்க டாட் புதுசா வாங்கிட்டு வந்திருக்கிற ரோபோ. இதுக்கு நான் சிட்டின்னு பேர் வச்சிருக்கேன். உங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு நினைச்சேன், பட் இன்னைக்கு தெரிய வேண்டியதா போயிடுச்சு. சிட்டி, இவங்க தான் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்லியிருக்கேன்ல, Bunty, Chintu, Nancy best friends. Noted boss. Bunty, Chintu, Nancy best friends. Noted boss. Best friends, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா நீங்க எப்ப வேணாலும் என் பேரை சொல்லி கூப்பிடலாம். உங்களுக்கு ஏதாவது ஆபத்து இருந்தாலும் என்ன கூப்பிடலாம்.
ஹை அக்கா, என்னால நம்பவே முடியல. பாக்கறதுக்கு குழந்தை மாதிரி இருக்கு, ஆனா பயங்கரமா ஃபைட் பண்ணுதுக்கா. ஏ சிட்டி, நீ ஃபைட் மட்டும் தான் பண்ணுவியா இல்ல வேற என்னென்ன பண்ணுவ? எனக்கு உன்னை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும்.
ஃபைட் மட்டும் இல்ல பாஸ், உங்களுக்கு எந்த ஹெல்ப் வேணாலும் நான் செய்வேன். உங்களுக்கு இப்ப உங்க அம்மா எங்க இருக்காங்கன்னு தெரியணுமா? அவங்க ஹாஸ்பிட்டல்ல ஐசியூ வார்டுல யாரோ ஒரு பேஷண்ட்டை பார்த்துட்டு இருக்காங்க. உங்களை பத்தின இன்ஃபர்மேஷனை நான் உங்க அம்மாக்கு ஏற்கனவே அனுப்பிச்சு வச்சுட்டேன் பாஸ். பண்டி, எங்க அம்மாவும் எங்க அம்மாவும் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருக்காங்க. அதெல்லாம் கூட உனக்கு தெரியுமா? நீ எங்க கூட இருந்தா எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Don't worry best friend, நான் இனிமேல் உங்க கூடவே தான் இருப்பேன், கவலைப்படாதீங்க.
டேய், என்னடா பண்ணிருக்கீங்க? மனுஷன் அடிச்ச மாதிரியா அடிச்சிருக்கீங்க? சின்ன பசங்க போனா போகட்டும்னு பார்த்தா உங்களை நான் சும்மா விட மாட்டேன்டா.
ஐயோ ரோஸ், திரும்பவும் அவன் எந்திரிச்சிட்டான். ரோஸ், இவன் ஒரு டூ டேஸ் மயக்கத்துல இருக்க மாதிரி ஏதாவது பண்ண முடியுமா?
பண்டி அண்ணா, அங்க பாருங்க, அது ஷாக் கொடுத்துருச்சுனா.
பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இனிமேல் இவனை பத்தி கவலைப்பட வேண்டாம். அடுத்த டூ டேஸ் இவன் மயக்கத்துல தான் இருப்பான். மார்னிங் நீங்க போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி தூக்கிட்டு போக சொல்லுங்க.
ஏ ரோஸ், உன்னோட சிட்டி ரோபோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. எனக்கும் இதே மாதிரி ஒரு ரோபோ வேணும்.
ஆமா, பாக்கறதுக்கு குழந்தை மாதிரி இருக்கு. யாராவது பார்த்தா கூட குழந்தை நினைச்சுப்பாங்க. சிட்டி ரோபோ, நான் உன்னை தொட்டு பார்க்கலாமா? தாராளமா நீங்க என்ன தொட்டு பார்க்கலாம். நீங்க என்னோட பாஸ்க்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்னா எனக்கும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான். வாங்க, நான் கீழே உட்கார்றேன், என்னை வந்து தொட்டு பாருங்க.
டே சிண்டு, சிட்டி ரோபோ கீழே உட்கார்ந்துருச்சுடா.
நான் தான் ஃபர்ஸ்ட் போய் தொட்டு பார்ப்பேன். ஹை, பாக்கறக்கே ரொம்ப கியூட்டா இருக்கு. கையெல்லாம் நல்லா பெருசா இருக்கு. ஏ ரோஸ், இதுக்கு நீ தான் Dress தைச்சு போட்டிருக்கியா? நான்சி, சிட்டி ரோபோக்கு என்கிட்ட நிறைய Dresses இருக்கு. ஹை, உன்னோட காது கூட ரொம்ப பெருசா இருக்கு. உள்ள ஏதோ மெஷின் தெரியற மாதிரி இருக்கு. கையை வச்சு அடிச்சதுல அந்த திருடன் போய் விழுந்துட்டான். நாலு மாசத்துக்கு எந்திரிக்க மாட்டான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கிற ஸ்க்ரீன்ஷாட் அனுப்ப சொல்லியிருந்தா நிறைய பேர் அனுப்பிச்சிருந்தீங்க. இருந்தாலும் ரெகுலராக பார்ட்டிசிபேட் பண்ற திவேனா உறவையூர் இவங்கள தான் கிவ்அவே வின்னராக செலக்ட் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோக்கான கிவ்அவே கொஸ்டின், நீங்க டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்க இந்த கரடி ஃபேஸ் வீடியோல எத்தனை தடவை அப்பியர் ஆயிருக்கு? இந்த கொஸ்டின்கான ஆன்சரை டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வச்சிருங்க. அப்படியே மறக்காம உங்களோட கம்ப்ளீட் அட்ரஸையும் அனுப்பிச்சு வச்சிருங்க. Thank you, bye.